எவ்வளோ பண்ணாலும் வயிறு குறையவே இல்லையா? தொங்கி இருக்கக்கூடிய சதையெல்லாம் சட்டுன்னு ஒரே வாரத்தில் கம்மி ஆகிடுங்க. எங்கே சதை தொங்கி இருந்தாலும் சரி, இது ஒன்று மட்டும் சாப்பிட்டா போதும். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பீர்க்கங்காய் தாங்க. பீர்க்கங்காயை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய தோலை நம்ம நீக்கவே கூடாதுங்க. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் இதை காயெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த காய் கூட இதை சேர்த்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சு விட்டுக்கோங்க. இதை நம்ம ஃபேன் காற்றுல 2 நாள் வச்சு விட்டுக்கலாம். அது வெயிலில் நீங்கள் ஒரு நாள் வச்சு விட்டாவே நல்லா சூப்பராக காஞ்சு கிடைக்கும். தினமும் காலையில் எழுந்த உடனேயே இதில் ஒன்றே ஒன்று மாத்திரை மாதிரி வாயில் போட்டுட்டு அப்படியே மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சு பாருங்கள். அப்புறம் உங்கள் உடம்புல கொஞ்சம் கூட சதையும் தொங்காது. நல்லா ஸ்லிம்மாக அழகாக மாறலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி.